தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தலைமையில் மூன்று கூடுதல் கண்காணிப்பாளர்கள், துணை ராணுவ படையினர் என மூன்றாயிரத்து ஐநூறு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தமிழகத்தில் ஒரே கட்டமாக நாளை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு வாக்குச்சாவடிகளில் இருநூற்று எண்பத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் பதட்டமானவை என கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் தேர்தல் பாதுகாப்பிற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தலைமையில் மூன்று கூடுதல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் பதினான்கு டிஎஸ்பிக்கள், ஐம்பத்தி எட்டு ஆய்வாளர்கள், நானூற்று பதினாறு உதவி ஆய்வாளர்கள், எட்டு கம்பெனி துணை ராணுவ படையினர் உள்ளிட்ட மூன்றாயிரத்து ஐநூறு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ள காவல்துறையினர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு வாக்குப்பதிவை அமைதியாக எவ்வாறு நடத்துவது என்பது குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அறிவுரை வழங்கினார்.